ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. ஜோதிடர் தேன்மொழி, பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். உழவார பணி உழவார பணி செய்வதனால என்னென்ன நன்மைகள் வந்து நம்ம பார்க்கலாம். உழவார பணிகள் செய்யும் பட்சத்தில் முதல் பட்சமாக புத்திர தோஷம் விலகுது. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஜாதகத்தில் ஆன்மீக பணிகள் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தா ஆன்மீகம் அப்படின்னாலே ஒன்பதாம் இடம் தானுங்க. அந்த ஒன்பதாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தந்தை க ஸ்தானம். அதே மாதிரி அங்கே பாகியங்கள் சொல்லப்படுதுங்க. நமக்கு வந்து தந்தை வழியாக தந்தைகள் தந்தை தந்தையோட தந்தை அப்படிங்கிற அமைப்பில் வந்து தாத்தா பாட்டன் எல்லாமே என்ன நன்மைகள் செய்தாங்களோ அந்த நன்மைகள் வந்து அந்த இடத்துல இருக்கும். சப்போஸ் அந்த இடத்துல துர்க்கிரகங்கள் இருக்க பெற்று சுபருடைய பார்வை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அனைத்து பாக்கியம் இல்லை, அதாவது தந்தையினால் பாக்கியம் இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த பாக்கியத்துக்கு பாக்கியம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் ஒரு புத்திர தோஷம் இருக்குது. குழந்தைகள் வந்து தாமத த தாமதமாக பிறக்குது, அதாவது குழந்தைகள் பிறப்பதற்கு தாமதமாகும், தடை ஏற்படும் அப்படிங்கிற அமைப்புலையும். ரெண்டாவது புத்தர் சோகம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து குழந்தை பிறந்து இறப்பது, குழந்தை வந்து பிறந்தாலும் நம்மளுக்கு வந்து உபயோகம் இல்லாமல் இருப்பது, குழந்தைகளால் வந்து வருத்தம் அடைவது, இல்லை குழந்தையை விட்டு பிரிஞ்சு வாழ்வது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது புத்திர சோகம்ங்க. இந்த மாதிரி புத்திர சோகத்தையும் புத்திர தோஷத்தையும் வந்து விலக்கு தருவது இந்த ஆன்மீகம். அப்போது இந்த ஆன்மீக பணிகள் செய்யும் பட்சத்தில், அதாவது கோயிலில் வந்து போய் பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணுவது, கடவுளோட விக்கிரகங்களை வந்து அதாவது மாவு மற்றும் தயிரெல்லாம் வந்து சாற்றி சுத்தம் பண்ணுவது, அந்த சுவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து கழுவி வந்து வண்ணம் பூசுவது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கோயிலில் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு பிரசாதமாக திருநீர் திருநீர் சந்தன குங்குமம்லாம் வாங்கிட்டு அதை ஏதோ ஒரு சுவர்களில் வந்து போட்டு போயிடுறாங்க. அதை ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியறதில்ல. அது வந்து தமக்கு ஆண்டவன் கொடுக்கக்கூடிய பிரசாதம் இல்லைங்களா, அது வீட்டுக்கு தான் கொண்டு வரணும். ஆனால் அது தேவையில்லைன்னு அங்கேயே போட்டு போகிறாங்க. அதையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுவது, குப்பை இல்லாமல். அதே மாதிரி செடி முட்செடிகள்லாம் வளர்ந்துருந்தா, கொடிகள்லாம் வளர்ந்துருந்தா அதையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுறது. இந்த மாதிரி கோயிலை சுத்தமாக வச்சுக்கூடிய அமைப்பு. அதே கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மின் விளக்குங்களும் சில எரியாமல் இருக்கும், அதெல்லாம் நம்மளே கொஞ்சம் நம்ம ஏற்பாடு பண்ணி செய்யலாம், சரிங்களா? இந்த மாதிரி கோயில் கோயிலை வந்து மிக சுத்தமாகவும் அங்கே இருக்கக்கூடிய பாத்திரங்களையெல்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணுறது, கடவுளுடைய ஆடைகள் அதையெல்லாம் வந்து பார்த்தா துவைச்சி நல்லா துவைச்சி காய போட்டு மறுபடியும் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரும் பட்சத்தில் இந்த துர்தோஷங்கள் விலகிவிடும். ஆன்மீக கோயில் அங்கே போயிட்டு வந்தாலும் நம்மளுக்கே தெரியுங்க, கண்டிப்பாக வந்து நம்ம குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நம்ம நல்லா இருப்போம் முதல்ல. ஏன்னா அந்த ஒம்பதுக்கு அஞ்சாம் அதிபதி யாருன்னா நம்ம தான்.
அப்போ நம்மளோட நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு செயல் செய்யலாம்னு நினச்சிருப்போம், செய்ய முடியாமல் இருக்கும். அதெல்லாம் வந்து விலகி தரும். அப்போ நம்ம ஆத்மா சுத்தியாகும், நம்ம குழந்தைகள் நல்லாயிருக்கும், நம்ம குழந்தைகள் அனைத்து பாக்கியங்களும் நமக்கு கிடைக்குங்க. அப்போ திரிகோண பாவங்கள் சொல்லக்கூடிய ஒம்பது ஒன்று ஐந்தாம் இடங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுனால பூர்வ ஜென்மத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகி விலகிடுங்க. அதனால் எல்லோரும் உழவார பணிகள் செய்யக்கூடிய அமைப்பில் செயல்படுங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது போய் கோயிலுக்கு போகிற போகும் பட்சத்தில் ஏதாவது அந்த கோயிலை கூட்டுவது, சுத்தம் பண்ணுவது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைகளை வந்து பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்தி, லக்னபாவம் வந்து வலுத்து மிக சிறப்பான அமைப்பில் இருப்பீங்க. பூர்வ ஜென்ம கர்மாவை வந்து விளக்கி தரும் கடவுள். சரிங்களா? அதனால் நிச்சயமாக நீங்கள் செயல்படுவீங்கன்னு நினைக்கிறேன். கடவுளோட அனுகிரகத்தை பெறுவீங்க. நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.